ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹைதராபாத்தில்ங்க சாத் நகர ஊரில் இருக்கோம். நெல் ஏற்றிட்டு பாண்டிச்சேரி போகிற மாதிரி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. இப்போ வந்து நம்ம போக போகிற ரூட் வந்துங்க, இது வரைக்கும் நம்ம போகாத ரூட்டு தான். நேராக கர்னூலுங்க. கர்னூல்லேருந்து நேராக கடப்பா போயிடுவோங்க. கடப்பாலேருந்து நேராக சித்தூர், அப்புறம் ராயவேலூருங்க, வந்தவாசி, பாண்டிச்சேரி இந்த ரூட்டில் போயிடுவோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் இந்த ரூட்டில் போன மாதிரி பார்த்துருக்க மாட்டோம். இந்த டைம் பார்க்கலாங்க. இப்போ மணி 9 ஆகுதுங்க. முன்னாடி போனால் சாத் நகரில் போயிட்டு பனி பெய்யறதுக்கு எதுக்குங்க, சாப்பாடெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்குங்க. ஏதாச்சும் மீன் இது போட்டாங்கன்னா வாங்கலான்ட்டு பார்த்துட்ருக்கோம். நாம் கடப்பா போகிறதெல்லாம் பார்த்தோம்னா வெடியறதுக்குள்ளே போயிடுவோன்னு நினைக்கிறேங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கலாங்க. சித்தூர், அப்புறம் ராயவேலூர் இந்த ஊர்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். இங்கேருந்து 700 கிலோமீட்டர் தாங்க. 720 தான் பாண்டிச்சேரிக்கு. ஒரு நாள் கூட ஆகாதுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பாண்டிச்சேரி போகிறவங்க கண்டினியூ பண்ணுறேன். மணி இப்போ நைட்டு கரெக்டாக 9 மணிக்கு எடுக்கிறேங்க. எந்நேரம் நம்ம பாண்டிச்சேரி இங்கே போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாடகை சொல்லியிருப்பேங்க லாஸ்ட் வீடியோலேயே. டன்னுக்கு வந்து 2300ன்னு சொல்லியிருப்பேன். அப்புறம் ஏற்று கூலி வந்து பார்த்தோம்னா டன்னுக்கு 100 ரூவா போச்சுங்க. பாயெல்லாம் கட்டி விட்டாங்க. டன்னுக்கு 100 ரூவா. இந்த வருஷம் 2024 இல்லைங்க, நம்ம ஃபஸ்ட்டு ட்ரிப்பு போகிறதே வந்து பார்த்தோம்னா பாண்டிச்சேரிக்குங்க. அதாவது மேலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறது பாண்டிச்சேரி. ஊர்லேருந்து வந்தது வந்து பார்த்துருப்பாங்க வீடியோவில், பேப்பர் ஏற்றிட்டு வந்தோம். ஒரு வழியாக மீன் கடையை கண்டுபிடிச்சாச்சுங்க. தெலுங்கானா ஆந்திரா பார்டர் வரப்போகுதுங்க கொஞ்சம் முன்னாடி. மணி 1:30 ஆகுது. இப்போ இனிமேட்டு நம்ம டியூட்டிங்க. அது பார்டர் பிரிக்கிற இடத்த பார்க்கலாமாங்க. இந்த ரிவர் பிரிட்ஜு தாங்க ஆந்திரா தெலுங்கானா பார்ட்ரு. இது அந்த துங்கபத்ரா ரிவருங்க. நம்ம ராய்ச்சூர் போகும்போது பார்த்துருப்போம். மந்த்ராலயத்துக்கு அந்த பக்கம் இதே மாதிரி இந்த ஆந்திராவோட பார்டரும் கர்நாடகா பார்டரையும் பிரிக்கிற மாதிரிங்க. இங்கேயும் அதே தாங்க. தெலுங்கானா ஆந்திரா பார்டரையும் பிரிக்கிறது வந்து இந்த துங்கபத்ரா ரிவர் தான்.
கர்னூல்ல இருந்துங்க லெஃப்ட்டு பிரிஞ்சாச்சு கடப்பா ரோட்டில். இங்கே கடப்பாவை தாண்டிங்க, அதாவது கடப்பா போகிறதுக்கு இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் இருக்குங்க. அதை தாண்டி ஒரு நல்ல டவுன் இருக்குங்களாம்மா, Thoppur இல் வர மாதிரியே. நமக்கு தெரிஞ்ச டிரைவர் அண்ணன் ரெகுலராக பட்டாசு ஓட்டுறாருங்க. சிவகாசிலேருந்து குஜராத்து, குஜராத் டு சென்னை, சென்னை டு மறுபடியும் சிவகாசிங்க, இந்த லைன் ஓட்டிகிட்ருக்காரு. அவர் வந்து அகமதாபாத்லேருந்து சென்னை போகும்போது இந்த வழியாக தாங்க வருவாராம்மா. கர்னூல், கடப்பா, சித்தூர் வழியாக தான் போவார். அப்புறம் அவர்கிட்ட பேசும்போது தாங்க சொன்னார், இந்த மாதிரி ஒரு நல்ல டவுன் வரும், கொஞ்சம் பார்த்து போங்க அப்படின்ட்டு. அது போகும்போதெல்லாம் வெடிஞ்சிருங்க. வெடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம் அந்த சின்ன ஹில்ஸ் இறங்குறது வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததுங்க, நாம் வந்து இந்த பெனுகுண்டம் இருக்குல்லங்க, அதாவது நம்ம ஒசூர், மாலூர், ஒஸ்கோட்டா இப்படி வந்து தேவநல்லி வந்து பார்டர் வரும் இல்லைங்க, ஆந்திரா பார்டர். பெனுகுண்டாலேருந்து இந்த கர்னூல் வரைக்கும். அடுத்தது அதுவும் சரிங்க. அடுத்தது இந்த கர்னூல்லேருந்து இங்கே சித்தூரும் சரிங்க, கடப்பா வழியாக போகிறது. இதெல்லாம் பார்த்தா நமக்கு கிலோமீட்டர்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரத்தில் வந்து இந்த பார்டர் டு பார்டர் போயிடலான்னு வைங்களேன். இதே நம்ம இந்த சித்தூர்லேருந்து இச்சாவரங்க, ஒரிசா பார்டரு. இது இச்சாவரம் வந்து ஆந்திரா ஒரிசா பார்டரு. அது வந்து கிட்டத்தட்ட கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டருக்கு மேலேங்க. அது பாஸ் பண்ணுறக்கே லாரியில் வந்து பார்த்தோம்னா ஒரு நாள் வேணுங்க. ஏன்னா நம்ம நார்மலாக 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாலும் நம்ம என்ன நிறுத்தி சாப்பாடு செய்கிறதுங்க, அடுத்தது குளிக்கிறது, அப்புறம் ரெஸ்ட் ரூம் போகிறது, டீசல் அடிக்கிறது, க்ரீஸ் அடிக்கிறது, டீ குடிக்கிறது, இதெல்லாம் கணக்கு வச்சோம்னா மணிக்கு வந்து 40 கிலோமீட்டர் தாங்க வண்டி பாஸ் ஆகும். அப்படின்னா கணக்குக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வேணுங்க அந்த பார்டர் டு பார்டர் போகிறதுக்கு. ரொம்ப லாங்குங்க அது. சித்தூர், திருப்பதி, அடுத்தது நெல்லூர், ஓங்கோலுங்க, விஜயவாடா, விசாகப்பட்டினம், அப்புறம் ஸ்ரீகாகுளம்னு ஒரு ஊர் வருங்க. அதை தாண்டி இச்சாவரம் பார்டரு. கடப்பா வந்தாச்சுங்க. இப்போ இதுலேருந்து நம்ம ரைட்டில் கட் பண்ணிடுவோம் சித்தூர் போகிறதுக்கு. அந்த ஒரு டவுன் சொன்னலங்க, நல்லா காடு மாதிரி வரும் அப்படின்ட்டு. அது இன்னும் ஒரு 5 ஒரு 10 கிலோமீட்டரில் வந்துருங்க. அது மேப்பில் பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க. ரொம்ப கட்டு இருக்குது, நிறையா கட்டு இருக்குது அதில். இதுக்குள்ளே போனால் டவுனுங்க, கடப்பா டவுனு. மழை வேறு தூரிட்டு இருக்குங்க லைட்டாக. கடப்பாவை தாண்டி அந்த ஃபாரஸ்ட் வந்தாச்சுங்க. நல்லா ஒரு மேடு ஒன்று இருக்குங்க, இங்கேருந்து பார்த்தாவே தெரியுது. மேப்லேயும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு அந்த ரோடு.
பாருங்க, நல்லா பெண்டு பெண்டாக இருக்குங்க. நல்ல மேடுங்க. இப்போ அதாவது எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டில் தாங்க இப்போ ஏறிட்டுருக்கு. ஒரு மேடு ஏறி அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டவுன் ஒன்று வரும் போலங்க, நல்ல டவுனு. இங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிர மாட்டிருக்குங்க. பாருங்க, தான் இந்த சைட்லேருந்து ஆங்கில இருக்கா பார்த்தீங்களா, எல்லாம் அங்கங்கே வளைஞ்சிருக்கு. அண்ணா கரெக்ட். அடேங்க அப்பா, இப்போ ஒரு நல்ல மேடுங்க இது. இங்கே ஏதோ ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க கரெக்டாக பெண்ட்லேயே. பொண்ணு வந்து எங்கே ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க பாருங்க. அது பேசாமல் ஏதோ ஒரு டிவைடர் மாதிரி வச்சுருக்கலாங்க. இறங்குற வண்டிக்கு மட்டும் டிவைடர் மாதிரி சென்டரில் வச்சு அவங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கர் போட்டு விட்டுருக்கலாம். ஏறுற வண்டிக்கு சேர்த்து போட்டு வச்சுருக்காங்க இந்த ரோட்டில். அடுத்தது ஒரு நல்ல பெண்டுங்க. போகலாம் போகலாம் போங்க. மொத்த கடப்பாவே தெரிய மாட்டேங்குது இங்கேருந்து.
ஸ்பீட் பிரேக் கூட எங்க போட்டு தெரியும்.
ஆ ஸ்பீட் பிரேக்கர் நிறையா போட்டு வச்சுருக்கிறாங்கங்க. போகலாம் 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 போங்க. இங்கேருந்து பார்த்தா வியூ பாயிண்ட்டு செமையாக இருக்குங்க. நமக்கு தெரிஞ்ச டிரைவர் என்ன டவுன்னு சொன்னாருங்க. ஒரே மேடாக தான் இருக்குது. இந்த அங்கே போனால் மேடு முடியுதுங்க. அங்கே அதுக்கப்புறம் தான் டவுன் வரும்னு நினைக்கிறேன். எப்பயுமேங்க நம்ம இந்த மாதிரி ஹில்ஸ் இருக்குல்லங்க, இந்த மாதிரி ரோட்டில் வந்துட்டு காரில் போனாலும் சரி பஸ்ஸில் போனாலும் சரிங்க, அழகாக அந்த நேச்சரை வந்து ரசிக்க முடியாது. இதே லாரியில் போனோம்னாங்க அதிகபட்சமே இதில் வந்து பார்த்தா 10 கிலோமீட்டர் இல்லை 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் லாரி போகும். அதனால் வந்துட்டு அழகாக நீட்டாக பார்க்கலாங்க, எல்லா பிளேஸையும் நீட்டாக பார்க்கலாம். Welcome to Annamayya district. இதிலிருந்து அன்னமய்யா டிஸ்ட்ரிக்டாக இருக்குங்க. கடப்பா முடிஞ்சதுங்க. இன்னும் டவுன் வரலங்க, மேட்லேயே தான் போயிட்டுருக்கு. டீசல் குடம் குடமாக குடிச்சிட்ருக்குங்க நேரம். நம்ம வந்து டீசல் பாண்டிச்சேரியில் போய் ஃபுல் பண்ணலாங்க. ஏன்னா இப்போ கர்நாடகா வழியே வர முடியல. டீசல் இருக்கு 2 டேங்கில் இருக்குங்க. அங்கே வந்து கர்நாடகா கூட 1 ரூபா கம்மின்னு நினைக்கிறாங்க. அதனால் நம்ம அங்கே போயிட்டு ஃபுல் பண்ணிக்கலாம் பாண்டிச்சேரியில். போகலாம் போகலாம் போங்க போகலாம் போங்க, அழுத்துங்க போட்டோம். போகலாமாங்க போகலாமாங்க போகலாமாங்க. இப்போ நம்ம சைடு எடுத்தோம் பார்த்தீங்களாங்க. இந்த மாதிரி மேட்டில் எடுக்கும்போது ஆப்போசிட்டில் நம்ம லைட்டு போட்டு காமிச்சோன்னே நம்ம அண்ணன் நிறுத்துறாரு பார்த்தீங்களா? அப்படி தான் அதுதாங்க நிறுத்தணும். அதுதான் வந்து ஒரு மெச்சூரான டிரைவிங் அர்த்தங்க.
இது ஒரு வேற லெவல் பெண்டாட்டு இருக்குங்க. போகலாம் போகலாமாங்க. ராணிப்பேட்டை என்ன 187 கிலோமீட்டர் இருக்குங்க. மணி 8 ஆகுதுங்க. சூரியன் பாருங்க எவ்வளோ ஜாலியாக இப்போ தான் வெளியே எட்டி பார்க்குதுன்ட்டு. இப்போ தாங்க மேடு முடிஞ்சு டவுன் ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 2 பெண்டு வருங்க, அதோட அந்த ஹில்ஸ் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஐயப்பன் கோயில் இருக்குங்க. எல்லாம் ஐயப்ப சாமியெல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. ஏதோ பெத்துக்காடு மாதிரியே இருக்குங்க இந்த இறக்கம் பார்த்தா. இன்னும் ஒரிசாவில் ரம்பா காடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. நான் அது ரொம்ப நல்ல மேடுங்க அது. அங்கேருந்து பார்த்தோம்னா நான் சொல்லியிருப்பேன், அந்த ரைட் சைடில் கடலே தெரியும் அந்த ஓரத்தில். பார்க்கலாங்க மறுபடியும். இப்போ நம்ம சேனல் வந்து புதுசாக எப்பயுமே கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் தான் பார்த்துருப்போம். புதுசாக வந்து ஆந்திரா, தெலுங்கானா ரெண்டும் பார்த்தாச்சுங்க. அடுத்தது அப்படியே கேரளாவை கவர் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்க நார்த்தில் ஒவ்வொரு ஸ்டேட்டாக அப்படியே இனிமேல் இந்த 2024 வந்து கவர் பண்ணலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. வந்துருச்சு பாருங்க. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு ஏர்பின் பெண்டு தாங்க இதில், அவ்வளோதான். வண்டி வண்டி இங்கே இங்கே நிறுத்திங்க, லாரி வருது. இங்கே ஒரு லாரி ஒன்று வருதுங்க, இங்கேயே நிறுத்திக்கலாம். TN 88 வண்டிங்க. ஆனால் ஓட்டுறதை பார்த்தா வடக்கு பைக் மாதிரி இருக்குது.
இல்லைங்க, நம்ம ஊர் பையன் மாதிரி தான் இருக்குது பார்த்தா. ஹில்ஸ் முடிஞ்சதுங்க. அடுத்தது முன்னாடி போயிட்டு சித்தூர் வருங்க. அந்த ஊரை பார்ப்போம். அதுதாங்க பார்டரு தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும். இந்த பக்கம் சித்தூர், அந்த பக்கம் ராயவேலூருங்க. அந்த பார்டர் வரும். இங்கே லெஃப்டில் பாருங்க, ரெண்டு சாமி சிலை இருக்குங்க. சிவன் சிலை இருக்குது, ஆஞ்சநேயர் சிலை இருக்குது, கிருஷ்ணர் சிலை இருக்குங்க.
రాడు పట్టు గట్టి రాడు పట్టు కింద పడుతుంది చూసుకో.
சித்தூர் பக்கம் வந்தாச்சுங்க.
రాడు వదిలే.
கிரீஸ் அடிச்சுட்டு போயிடலாம். கிரீஸ் அடிக்கிற அண்ணன் அதாங்க டிராக்டர் இருக்குல்லங்க, டயரோட ரிம்மை கழட்டிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே ஒரு போர் வண்டி இருக்குது பாருங்க, பரமத்தியூர் வண்டி. சித்தூர் தாண்டியாச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஆந்திரா தமிழ்நாடு பார்டரே வரப்போகுது. நமக்கு வந்து இங்கே அடையாளமே வந்து பார்த்தோம்னாங்க, இந்த பார்டரில் வந்து லெஃப்டில் ஒரு சர்ச் இருக்குங்க. அதே மாதிரிங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரானோன்னையும் ரைட்டில் ஒரு சர்ச் இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம வேலூர் பார்டரில் வரலங்க, ராணிப்பேட்டை அந்த வழியாக போகிறோம். இப்போ ராணிப்பேட்டை அப்புறம் வந்தவாசி திண்டிவனம் அப்படி போய் போயிடுவாங்க. இங்கே போட்டிருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. சும்மா இங்கேருந்து இன்னும் ஒரு 300 மீட்டரில் ரைட் சைடில் ஒரு சர்ச் இருக்குங்க. இந்த ரைட்டில் இருக்குது பாருங்க. என்னங்க RTO check post இருக்கு.
இன்னும் RTO check post இன்னும் முன்னாடி இருக்குங்க. ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. ராணிப்பேட்டை டவுனுக்குள்ளே என்ட்ராக போகிறேங்க. ரூட் வந்து நம்ம இப்போ வந்தவாசி சொன்னலங்க, திண்டிவனம், அந்த ரூட்டில் போகலங்க. நம்ம போகிறது வந்து ராணிப்பேட்டிலேருந்து ஆற்காடு, ஆரணி, சேத்துப்பட்டு, செங்கம், விழுப்புரம் அப்படி போய் போக போகிறோங்க. ஏன்னா நம்ம அன்லோடு பண்ணுற பாயிண்ட் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் போகிற வழியில் இருக்குங்க. மகாத்மா காந்தின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் ஒன்று இருக்குங்க கடலூர் போகிற ரோட்டில் பாண்டிச்சேரியிலேருந்து. அதனால் நம்ம இந்த வில்லியனூர் போய் நம்ம லோடு இறக்கியிருப்பாங்க கொரோனா, அது வழியாக போயிட்டு அங்கே போயிடலாங்க. அதுதான் இது பக்கங்க. நம்ம பாண்டிச்சேரிக்குள்ளே சிட்டிக்குள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேங்க நைட்டு 10 மணி வரைக்கும். அதனால் இப்படியே போய்க்கலாங்க. இப்போ ராணிப்பேட்டையிலேருந்துங்க ஆற்காடு போயிட்டு ஆரணி போகிறதுக்குள்ளே கண்ணாமூலியெல்லாம் பிதுங்கிட மாட்டிருக்கு. மேப்பில் பார்த்தாலும் ஒன்றும் புரியலைங்க. வழியில் கேட்டாலும் அங்கங்கே ரோடு வேலை போயிட்டுருக்கு, பார்த்து கொஞ்சம் கேட்டு போய்க்கிங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே கேட்டு கேட்டு போயிட்டுருக்காங்க. ஆற்காடு திண்டிவனம் வந்து லெஃப்ட்டு போட்டிருக்குங்க. நாமளும் லெஃப்ட்டு தாங்க போகணும். இப்போ முன்னாடி ஒரு லாரிக்காரனை போகிறாருங்க, அவரை பிடிச்சிட்டு அப்படியே போயிட வேண்டியதான். ஆனால் ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குங்க. போயிட்டு இருக்குது ஃபைன் போட்டாங்கன்னா இது வரைக்கும் வந்ததில்லைங்க. ராணிப்பேட்டை ஆற்காடுக்குள்ளே வந்ததில்லை, தான் ஃபஸ்ட் டைமு. நான் சரி இப்படி ஒரு ஓரமாக நிறுத்திட்டுங்க, வண்டி நிறுத்துற மாதிரி இடம் நிறுத்திட்டு ஸ்விக்கி இல்லைனா சொமேட்டோவில் ஜிகர்தண்டா ஆர்டர் போட்டு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணேங்க. ஆனால் இங்கே நம்ம ஆற்காடு தாண்டுற வரைக்கும் எங்கேயும் நிறுத்தவே முடியாதாட்டிருக்கு. இப்போ பாருங்க, ரொம்ப ரோடு சின்னதுங்க. இதுலலாம் லாரி அலோவ் பண்ணவே கூடாதுங்க. இருந்தாலும் ரோடு ஒரு போந்து இதில் தான் விட்ருக்காங்க. நல்லா பிளாக் ஆகுது. போகலாம் போகலாமாங்க போகலாமாங்க போகலாமாங்க. போய் அந்த லெஃப்ட்டு அவ்வளோதாங்க. இனி ஒரே ரோடுங்க, நேராக ஆரணி. ஃபைனலாங்க ஆரணிக்கு முன்னாடி திமிரின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு முன்னாடிங்க ஒரு ஜிகர்தண்டா ஷாப்பை கண்டுபிடிச்சிட்டேன். போயிட்டு நிறுத்திட்டு வாங்கலாங்க. வாங்கி நீட்டாக சாப்பிட்டு போகலாம். கடைக்கு வந்தாச்சுங்க, போய் வாங்கிட்டு வருவோம்.
ஆமா ஆமா ஆமா.
ம். ஆ.
பாண்டிச்சேரி வந்தாச்சுங்க. இப்போ வந்து தவளக்குப்பங்கிற ஊரில் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ரைட்டில் போயிடுவோம். இது வந்து கடலூர் மெயின் ரோடுங்க. Pondicherry to Cuddalore main road இது. இப்போ வந்துங்க இந்த தவளக்குப்பக்கு அடுத்தது பிள்ளையார் குப்பைங்க. அதுக்கப்புறம் காட்டுக்குப்பம். நம்ம அங்கே தாங்க போக போகிறோம். காட்டுக்குப்பம் தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு ஒரு வே பிரிட்ஜ் இருக்குங்க. அங்கே போய் நிறுத்தி படுத்து தூங்கிட்டோம்னா காலைல தாங்க வருவாங்க. வந்துட்டு எடையை போட்டு போய் இறக்கலாம். பாருங்கள், நம்ம ஹைதராபாத் சாத் நகரில் நெல் லோடு ஏற்றிட்டு கரெக்டாக நைட்டு 9 மணிக்கு நேற்று நைட்டு கிளம்புனோம். மணி வந்து இப்போ 8:15 ஆகுதுங்க. கணக்குக்கு 24 மணி நேரம் வச்சுக்கலாங்க. இதில் வந்துட்டு ரோடு வந்து கொஞ்சம் சரியில்லைங்க. எங்கன்னா சித்தூர்லலாம் கொஞ்சம் வேலைங்க. கடப்பா வரைக்கும் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே சிங்கிள் ரோடு பார்த்துருப்போம். நம்ம அந்த ஹில்ஸ் ஏறினது மேடுங்க. அப்புறம் அடுத்தது அந்த சிங்கிள் ரோடுங்கனால ஊருக்குள்ளே போய் போய் வந்துச்சுங்க. அப்புறம் அடுத்தது நம்ம அந்த ராணிப்பேட்டைக்கு முன்னாடி வரும்போதுங்க, ராணிப்பேட்டைக்கு முன்னாடி ரைட்டில் காட்பாடின்னு ஒரு ஊர் இருக்குல்லங்க, வேலூர் தெரியாமல் அதில் விட்டு மறுபடியும் ஒரு 5 கிலோமீட்டர் போய் திருப்பிட்டு வந்து ராணிப்பேட்டை வழியாக வந்து ஆற்காடு எல்லாமே ஊருக்குள்ளே வந்ததுனால ரொம்ப டிராஃபிக்குங்க. அதுவும் சேத்துப்பட்டுங்கிற ஊர்லலாம் ஒரு 20 நிமிஷம் பக்கம் டிராஃபிக்கு பிளாக் ஆகி போச்சுங்க. அப்புறம் செஞ்சியில் வரும்போது ஏதோ கட்சி மீட்டிங்குன்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்ச நேரம் அங்கேயும் பிளாக்கு. மொத்தம் நம்ம கணக்குக்கு ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ரோடு நல்லா இருந்து பிளாக் ஆகாமல் இருந்தால் ஒரு 2 மணி நேரம் அட்வான்ஸாக வந்துருக்கலாம். அன்லோடு பண்ண போகலாங்க. இங்கேருந்து நேராக போனால் இன்னொரு 2 கிலோமீட்டரில் பீச் இருக்குங்க, கடல். பார்ப்பேங்க, அன்லோடு பண்ண விட்டுட்டு டைம் இருந்தால் அங்கே போயிட்டு வருவோம். மழை வேறு பேஞ்சிருக்குங்க. நைட் ஃபுல்லாக லைட்டாக தூறிட்டு இருந்ததுங்க. இப்போ நின்றுச்சு. இனிமேட்டு மறுபடியும் பேஞ்சுதுன்னா மறுபடியும் நம்ம கடல்கிட்ட போக முடியாது. பார்ப்போங்க. பாயை அவுத்தாச்சுங்க, ஸ்பாட்டில் விட்டாச்சு. இப்போ லோடுக்கு போயிட்டுருக்காங்க. அதாவது நம்ம பார்த்துருப்போங்க, இங்கேருந்து 1 டன் பேகு சோப் பவுடர் ஏற்றிட்டு வேடச்சந்தூர் போன மாதிரி அதே லோடு தாங்க இப்போ ஏற்றுறோம். இங்கேருந்து கேரளாவுக்கு ஏற்றலான்னு பார்த்தோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து லோடு சொல்லல. அரிசி ஏற்றலான்னு பார்த்தோம் திருச்சூருக்கு. ஆனால் அங்கே ஏற்ற முடியலங்க, லோடு இல்லைன்ட்டாங்க.
அப்புறம் பக்கத்துலேயே புதுக்குப்பம் பீச் இருந்ததுங்க அன்லோட் பண்ணுற இடத்துல. ஆனால் டக்குன்னு வந்த ஸ்பீடில் ஒரு நேரத்தில் பார்த்துருப்போம் நெல் ஏற்றிட்டு வந்த மாதிரி. அதை அன்லோடு பண்ணிட்டாங்க. அப்புறம் லோடு செட் பண்ணிட்டோம். நம்ம வந்துட்டு எங்கேயுமே இந்த ஒரு டீ குடி கூட வெளியே இருக்காதுங்க. அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு 2 நாள் கூட இறக்காமல் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி எங்கேயாவது சுற்றி பார்க்கலான்னு போகிற இடத்துல வந்துட்டு டக்குன்னு அன்லோடு ஆயிரும், லோடு செட் ஆயிருங்க. வாங்க முன்னாடி போயிட்டு பாரத் பெட்ரோலியம் இருக்குது, அதில் டீசல் அடிச்சுக்கலாங்க. 2 டேங்கையும் ஃபுல் பண்ணிட்டு போயிடுவோம். இது ரிலையன்ஸ் பார்த்தாங்க, ஆனால் அங்கே பக்கத்தில் எங்கேயும் இல்லை. இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தாங்க இருக்க மாதிரி இருக்குது, தமிழ்நாட்டு பார்டருக்குள்ளே. அங்கே போனோம்னா டீசல் ரேட்டு அதிகங்க. அதனால் பாண்டிச்சேரிலேயே ஃபுல் பண்ணிட்டு போய்க்கலாம். ரெகுலராக அங்கே பாரத்தில் அடிப்பாங்க, இங்கே அடிச்சுட்டு போய்க்கலாம். பார்த்துருப்பாங்க டீசல் வந்து இங்கே 86 ரூபா 40 பைசாங்க. நம்ம இதில் அடிக்கிறோம்லங்க, இங்கே கர்நாடகாவில் அடிக்கிறதோடயே 1 ரூபா 50 காசு வந்து கம்மி தாங்க இங்கே பாண்டிச்சேரியில். லோடத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வச்சுட்டு இருக்கிறதாங்க 1 டன் பேகு. நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துருப்போம். அவ்வளோதாங்க, லாஸ்ட் மூட்டை ஏற்றிட்டு இருக்கோம்.
பாய் போட்டுடலாங்க. ரெண்டு பாயுமே போட்டுக்கலாம். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. பாய் தூக்கி வச்சுட்டுங்க சென்டர்லேயே நடந்து போகணுங்க. ஏதாவது சைடில் இருக்குது ஸ்லிப்பாகி விழுந்தோம் அப்புறம் புத்தூர் மாவு கட்டு தாங்க. லோடு ஏற்றி பாய் கட்டிட்டுங்க இப்போ பெரம்பலூர் பக்கம் வந்தாச்சுங்க. பச்சை பாய் மட்டும் போட்டுட்டுங்க. வெள்ளைப்பாய் வந்து அப்படியே விரிச்சு விடலங்க, அப்படியே உருட்டி விட்டாச்சு. ஆனால் அது மறுபடியும் நான் இப்போ ஒரு நம்ம டிரைவர்னா சிங்கிளாக போனார்னா அது மடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால் பார்த்துட்டு அப்படியே சிங்கிள்லேயே போட்டோம். இந்தா பிஸ்கட் வாங்கியாச்சுங்க. தூக்கம் வந்தால் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டேன். பார்த்தேங்க, பார்த்துட்டு அங்கே பாண்டிச்சேரியிலேயே சாப்பிட்டேங்க. தூக்கம் வந்துருச்சு. சரி திருச்சியில் இறங்கி வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருப்பேங்க. அப்புறம் இது வரைக்கும் இந்த டோல்கேட் தூங்கிட்டேன். நம்ம டிரைவர் அப்போ தான் எழுப்பி விட்டார். நாம் இது வரைக்கும் திண்டுக்கல், திருச்சியிலேருந்து திண்டுக்கல் ரோடு கட் பண்ணிங்க கொஞ்ச தூரம் ஓட்டிட்டு இன்னும் ஒரு 3 மணி நேரம் ஓட்டிட்டு அப்புறம் டிரைவர் எழுப்பி விட்டோம்னா அப்புறம் வேடசந்தூர் போய் நம்ம பஸ்ஸில் போய்க்கலாங்க ஊருக்கு. மறுபடி பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில். அப்படியே கிளம்பலாம். மணி இப்போ கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.